டை கட்டி பழகணுமே, இப்ப என்ன பண்றது? அக்கா.
என்ன Seetha டையோட வர? சேலை மேல டை கட்ட போறியா?
இல்லக்கா, உங்களுக்கு டை கட்ட தெரியுமா?
எனக்கு தெரியுமே, இது என்ன பெரிய விஷயமா?
அப்படின்னா எனக்கு கொஞ்சம் டை கட்ட சொல்லி தரீங்களா?
இப்ப முடியாது Seetha, எனக்கு டைம் இல்ல, நான் அப்புறமா உனக்கு சொல்லித்தரேன்.
அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா, சொல்லி கொடுங்கக்கா, ப்ளீஸ்க்கா.
சரி, உன்னை பார்த்தா பாவமா தான் இருக்கு, குடு. இதை இப்படி போட்டு
ம்
இப்படி வச்சுக்கிட்டு இதை இப்படி கொண்டு வந்து இதுக்குள்ள விட்டு
ம்
எடுத்து இப்படி சுத்தி இப்படி மேல கொண்டு வந்து கீழே இழுத்து இப்படி விட்டுடணும். அவ்வளவுதான். எப்படி இருக்கு?
நல்லா இருக்குக்கா. நான் கட்டினா இப்படி வருமா?
யாரு கட்டினாலும் இப்படித்தான் வரும். நான் சொல்லி கொடுத்தல அந்த மாதிரி நீ கட்டு. இந்தா. கட்டு. இந்தா
இது
இரு கொடு. இந்த மாதிரி வச்சுக்கோ. அத இதுக்குள்ள விடணும்.
இதுக்குள்ளையா?
என்ன Seetha, டைய கட்டு. ஸ்கூல் போற குழந்தை கூட டைய கரெக்டா கட்டிட்டு போகுது. உனக்கு கட்ட தெரியலையா? கட்டு கட்டு.
இல்ல, எனக்கு சரியா கட்ட வரல. நான் அப்புறம் பழகிக்கிறேன்.
Seetha, அதென்ன என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு மட்டும் திடீர்னு டை கட்ட பழகுற?
அது இல்ல, ஒண்ணு இல்ல, சும்மாதான் டை கட்டி பழகலான்னு.
Seetha, உன் முகத்தை பார்த்தா அப்படி தெரியலையே, ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, என்னன்னு சொல்லு.
இல்லக்கா, அவரு டை கட்டி விட சொன்னாரு, எனக்கு கட்ட வரல, அதான்.
சரி, அதனால என்ன? உனக்கு கட்ட தெரியலன்னா ராமே டை கட்டிட்டு ஆபீஸ்க்கு போக போறாரு.
அதுக்கு இல்லக்கா, நான் டை கட்ட தெரியாம தடுமாறினப்போ
சொல்லு.
அந்த வனிதா இல்ல, வனிதா அவ வந்து அவருக்கு டை கட்டி விட்டாக்கா.
என்ன சொல்ற Seetha? வனிதா ராமுக்கு டை கட்டி விட்டாளா? அவ ராம தொட்டு டை கட்டி விட்டதை பாத்துக்கிட்டு நீ சும்மா இருந்த? நான் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லிருக்கேன், அவ விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாரு ஜாக்கிரதையாருன்னு. அவளுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தா போதும், அவ்வளவுதான். இன்னைக்கு டை கட்டி விட்டவ நாளைக்கு ராமுக்கு தலைவாரி விடுவா. அதுக்கப்புறம் சட்டை போட்டு அதுக்கு பட்டனும் போட்டு விடுவா. அதுக்கப்புறம் ராம் அவ பின்னாடியே போயிடுவாரு. உன் பொழப்ப கோவிந்தாதான்.
Priya, சீதாவுக்கு ஏதோ ஆக்ரோஷமா அறிவுரை சொல்லி கொடுத்துட்டு இருக்க.
அத்தை, என்ன நடந்ததுன்னு?
எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். இத பார் Priya, நீ இந்த மாதிரி Seetha கிட்ட கண்டதையும் சொல்லி அவ மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காத. உன் அட்வைஸ உன்னோடய வச்சுக்கோ. போ, போய் வேலையை பாரு.
அத்தை, அந்த வனிதா.
போன்னு சொல்றல. Seetha, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு எதையுமே கேட்காத. நீ முதல்ல சுயமா யோசி. உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அத தைரியமா செய். இத பாரு, டை கட்டுறது என்ன அவ்வளவு பெரிய கம்பசூத்திரமா? தெரியலன்னா பரவாயில்ல, போகிற போக்குல கத்துக்கலாம். ஆனா நீ Priya கிட்ட கொடுத்து டை கட்ட கத்துக்குடுன்னு கேட்டா அவ முடிச்சு போடுவா. டைக்கு இல்ல, உன் வாழ்க்கைக்கு. ஜாக்கிரதை.
வாங்க.
Seetha, கிரீன் டீ கொடு.
ம், சரிங்க. ராம், உள்ள வரலாமா?
ஹேய் வனிதா, வா வா வா.
ராம், டே ஆஃப்டர் டுமாரோ உன் பர்த்டே தானே?
ஆமா, யார் சொன்னது?
ராம், இன்னைக்கு மத்தியானம் ஒருத்தர் ஃபோன் பண்ணி உன் பர்த்டேவை ஞாபகப்படுத்துனாங்க. அது யாருன்னு சொல்லு. கெஸ் பண்ணு ராம்.
யாரா இருக்கும்? ஒருவேளை சுரேஷா இருக்குமோ? சுரேஷ் ஏன் ஃபோன் பண்ணா? அப்படின்னா வனிதாவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்குமோ?
Ram, யாருன்னு கெஸ் பண்ண முடியலையா?
ஆஹா,
எனக்கு ஃபோன் பண்ணது யார் தெரியுமா? சிவா.
சிவாவா? யார் அது?
சிவாவை தெரியலையா? கமான் ராம், நீ எப்படி அவனை மறந்த? இன்னும் உனக்கு ஞாபகம் வரலையா?
ஆஹா,
என்ன ராம் ஞாபகம் வரலையா? ஒரு தடவை கூட என்கிட்ட வம்பில் தாண்டறதுக்காக சாம்பார் தூக்கி கொட்டினியே.
ஓ அவனா? அதுக்கப்புறம் சாரி கேட்டு நம்ம கூட ஃப்ரெண்ட் ஆயிட்டானே.
அவனேதான். அவன் இப்ப எங்க இருக்கான் தெரியுமா?
எங்க இருப்பான்? அதே ஹோட்டல்ல தோசை சுட்டுக்கிட்டு இருப்பான்.
அதெல்லாம் இல்ல, நீ எப்பவும் இப்படிதான். அவன் லண்டன்ல செட்டில் ஆயிட்டான். இதுல வேடிக்கையான விஷயம் என்ன தெரியுமா? அவனுக்கு கல்யாணம் ஆகி 2 குழந்தைங்க இருக்கு. அவனே குழந்தை பையன் மாதிரி இருப்பான். அவனுக்கு 2 குழந்தைங்க நினைச்சா சிரிப்பா வருது. ஐயோ ஐயோ
வனிதா, what a joke. அவனை பத்தி நினைச்சவே காமெடியா இருக்கு. Oh God.
ஐயோ.
ஐயோ. அப்புறம் என்ன சொன்னா?
நீ எங்க இருக்கேன்னு கேட்டான்.
ஆ,
நான் ராம் வீட்ல செட்டில் ஆயிட்டேன்னு சொல்லிட்டேன்.
ஓ, ஆ, என்ன சொன்னா?
அதுக்கு அவன் என்ன சொன்னா தெரியுமா? நீ ராம தூக்கிட்டு போய் தாலி கட்டிட்டியான்னு என்னைய கிண்டல் பண்றான். ஐயோ.
ஐயோ, அவன் இன்னும் திருந்தவே இல்லையா? Oh God.
என்னங்க டீ?
ஓ,
ஓ, கிரீன் டீ. ராம், நீ இன்னும் மாறவே இல்லையா? ஆமா, எனக்கு டீ இல்லையா?
ஆ, Seetha, வனிதாவுக்கு டீ கொண்டு வரலையா?
இல்லைங்க, அவங்க இங்க இருக்கிறது எனக்கு எப்படி தெரியும்?
ஆமா ராம், நான் ரூம்குள்ள வந்தது Seetha க்கு எப்படி தெரியும்? ஓகே, we can share. தப்பு இல்லையே.
It's okay.
This is for you. <laughs> ஐயோ ராம், எல்லாத்தையும் மறந்துட்ட பாத்தியா? Come on, cheers.
Oh, cheers.
Ram ஆபீஸ்ல இருந்து ராம் ஆபீஸ்ல இருந்து வரும்போது பசிக்குதுன்னு ஃபோன் பண்ணியே, ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு சாப்பிட வராம இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? Seetha, எது முக்கியம்னு நீ சொல்ல வேண்டியதானே? சரி, டிஃபன் ரெடியா இருக்கு, சாப்பிடவா. ராம், ராம்,
ஆ வரேன் வரேம்மா. அம்மா,
உள்ள என்ன சொன்ன? போ, போய் டிஃபன் சாப்பிடு.
அம்மா இப்பதான் ஆஃபீஸ்ல இருந்து வந்திருக்கேன், ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன்.
ராம், ஆர்த்தி பார்சல் சர்வீஸ்க்கு ஒரு பார்சல் வந்திருக்கு. யுஎஸ்ல என் தங்கச்சி இருக்கால, அதான்ப்பா உன் சித்தி ஒரு பார்சல் அனுப்பியிருக்கா.
ஓ,
நாளைக்கு நீ ஆபீஸ் போகும்போது சீதாவையும் கூட்டிட்டு போய் வாங்கிட்டு வந்துரு.
அதுக்கு எதுக்குமா Seetha, நானே வாங்கிட்டு வந்துடுறேன்.
இங்க பாருப்பா, Seetha வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறா. உன் கூட வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். கூட்டிட்டு போய் வாங்கிட்டு வா.
சரிம்மா.
Seetha, நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட சீக்கிரம் வாங்க.
Seetha, நான் மறந்தாலும் மறந்துடுவேன், நாளைக்கு நீ கொஞ்சம் ஞாபகப்படுத்து.
ம், சரிங்க.
ஓ, நாளைக்கு ராம் சீதாவை வெளியில கூட்டிட்டு போறான். அது எப்படி நடக்குதுன்னு பாத்துறேன். Seetha, நீ ராம் கூட போறியா இல்ல நான் ராம் கூட போறேனான்னு நாளைக்கு தெரியும். Wait and see.
ஐயோ வனிதா, என்னாச்சு? ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க? வனிதா என்னாச்சு? ஏன் ஏன் இப்படி பண்றீங்க?
வேற என்ன பண்றது? நான் பிறந்ததே வேஸ்ட்.
ஏன் இப்படி பேசுறீங்க? நேத்து சந்தோஷமா தானே இருந்தீங்க, திடீர்னு உங்களுக்கு என்னாச்சு?
ஆமா, நேத்து நான் சந்தோஷமா தான் இருந்தேன். ஆனா இப்ப சந்தோஷமா இல்ல. எந்த சந்தோஷமும் எனக்கு நிலையாவே கிடைக்கல. என் நிலைமைய நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என்ன சொல்றீங்க வனிதா?
ஆமா Seetha, நான் பிறந்ததும் என் அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்க. என் கூட பிறந்த அண்ணன் எங்கேயோ இருக்கான். இப்ப நான் அனாதை, நான் அனாதை, நான் அனாதை. நான் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்?
ஐயோ சரி, இப்படி அழாதீங்க, அழாதீங்கன்னு சொல்றேன்ல.
எப்படி நான் அழாம இருக்க முடியும்? பிறந்த வீட்டுலதான் அப்படின்னா புகுந்த வீட்லயாவது நல்லா வாழணுங்கிற கனவும் ஆசையும் இருக்காதா? சுரேஷ் இப்ப வரைக்கும் என்னை வந்து பார்க்கவே இல்ல. என்னை வந்து கூட்டிட்டு போற மாதிரியே தெரியல.
இங்க பாருங்க வனிதா, இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க, எல்லாம் சரியாயிடும். நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க, அழாதீங்க.
எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்கிறது?
நான் சொல்றது.
கல்யாணம் நடக்கிற நேரத்துல ஹாஸ்பிட்டல், அப்புறம் உங்க வீட்டுல, இப்படியேதான் எல்லாருக்கும் நான் தொல்லை கொடுத்துட்டு இருக்கேன்.
ஐயோ அப்படிலாம் எதுவும் இல்ல வனிதா, நீங்க அப்படி நினைக்கிறத முதல்ல நிறுத்துங்க.
இருந்தாலும் Seetha, எனக்கு இந்த 4 செவத்துக்குள்ள அடைஞ்சிருக்கிறது ஜெயிலுக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்கு. என்ன வெளியில கூட்டிட்டு போறது கூட யாருமே இல்ல. கடவுளே, என்ன ஏன் இப்படி படைச்ச? நான் செத்து போறதுதான் நல்லது. நான் செத்து போறேன்.
ஐயோ ஐயோ வனிதா, வனிதா என்ன பண்றீங்க?
என்ன விடு Seetha, நான் உயிரோட இருக்கிறத வேஸ்ட்.
வனிதா, ஐயோ என்ன சொல்றீங்க வனிதா? இப்ப என்ன உங்க பிரச்சனை? இந்த வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்க பிடிக்கல, அவ்வளவுதானே? சரி, முகத்தை கழுவிட்டு கிளம்புங்க.
வேண்டாம், இல்ல வேண்டாம், இல்ல வேண்டாம்.
கிளம்புங்கன்னு சொல்றேன்ல, நான் சொல்றதை பண்ணுங்க. வாங்கன்னு சொல்றேன்ல, போங்க போங்கன்னு சொல்றேன்ல, உள்ள போங்க.
வனிதா, டாக்டர் உன்கிட்ட பேச.
டாக்டர், வனிதா பாத்ரூம்ல இருக்கா. அவ வந்ததும் உங்ககிட்ட பேச சொல்றேன். Thank you. Seetha, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க? உன்னை நான் ராம் கூட தானே போக சொன்னேன்.
ஆமா அத்தை, ஆனா
என்ன ஆனா? பார்சல் வாங்குறதுக்கு நீ ஏன் ராம் கூட போல?
அது அவர் கூட வனிதா போயிருக்காங்க அத்தை.
என்னது, வனிதா ராம் கூட போயிருக்காளா? அவன் கூட உன்ன போக சொன்னா இல்ல அவளை போக சொன்னா?
அப்படி இல்ல அத்தை, அது
நான் உன்ன போக சொன்ன இடத்துக்கு நீ அவளை அனுப்பி வச்சிருக்க. அப்போ என் வார்த்தை உனக்கு அவ்வளவு சர்வசாதாரணமா போயிடுச்சா? அப்படி நீயா முடிவெடுக்கிற அளவுக்கு அந்த அதிகாரத்தை உனக்கு யார் கொடுத்தது?
ஐயோ அப்படி இல்ல அத்தை. பாவம் வனிதா தனியா இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லி அழுதுட்டு இருந்தாங்க. வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. அதனாலதான் அவர் கூட அவங்கள அனுப்பி வச்சேன்.
ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, அதை விட்டுட்டு நீயா முடிவெடுத்தா எப்படி? கல்யாணம் ஆகி இவ்வளவு நாளாச்சு, இன்னும் எப்படி நடந்துக்கணும்னு உனக்கு தெரியல. உனக்கெல்லாம் சொல்லி. Seetha, இனிமே என்ன கேட்காம நீ எந்த முடிவும் எடுக்க கூடாது, சரியா? நீ ராம் கூட வெளியில போயிட்டு வந்தா உன் மனசுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும்னு தான் நான் அப்படி சொன்னேன். நீ என்னடானா அவளை அவன் கூட அனுப்பிட்டு அவ வேலையெல்லாம் நீ பாத்துட்டு இருக்க.
நாளைக்கு ராமுக்கு பிறந்த நாள் தெரியும்ல?
தெரியும் அத்தை.
அதுக்கு ஏதாவது யோசனை பண்ணி வச்சிருக்கியா? ராம் பிறந்த நாள எப்படியெல்லாம் கொண்டாடணும், என்னெல்லாம் செய்யணும்னு எல்லாத்தையும் நீதான் முடிவு பண்ணணும், சரியா?
ம்.
போ, அவனுக்கு பிடிச்ச கிஃப்ட் வாங்கிட்டு வா. கிளம்பு.
ஆ, இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறமா போறேன் அத்தை.
இந்த வேலையெல்லாம் அவ பாத்துக்குவா. முதல்ல நீ கிளம்பு. கிளம்புன்னு சொல்றேன்ல.
ம்.